ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த ராயல் என்ஃபீல்டு காட்சி அறைக்கு போன நாங்க, நான் தோழியை வந்து வண்டியில் ஏறி உட்காந்து எப்படி இருக்கு பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க ஏறி உட்காந்து பார்த்தாங்க. ஆனா வண்டி இந்த பக்கம் தள்ள முடியல. அவங்க மனசுக்குள்ள ஒரு சிறு பயம். ஏன்னா இந்த விஷயம் இந்த உலகத்துக்கு அவங்க புதுசு அப்படின்றதால வண்டியை தள்ள அவங்க விருப்பப்படல. உடனே அந்த கடை உரிமையாளர் வந்து நீங்க பயப்படாம நிமித்துங்க, நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் முன்னாடி இருந்து பிடிச்சிக்கிட்டாரு. அவங்க நிமித்துனாங்க பாருங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரிஞ்சு இந்த வண்டி எவ்வளவு உசரம் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, தர இந்த காலை எடுத்து மிதிக்கட்டையில வச்சு நேரா நிமிர்ந்து பாருங்க, அப்பதான் அந்த வண்டியோட சௌகரியம் எப்படி இருக்குன்னு அவர் சொன்னாரு. அவங்களும் பார்த்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சது வண்டி எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு சௌகரியமா இருந்தது அப்படின்னு. என்ன இந்த வண்டி கொஞ்சம் உசரமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வண்டியோட சௌகரியம் அந்த வண்டியோட உயரத்தை பொறுத்தது. இந்த வண்டி கொஞ்சம் உயரம் கூட போல இருக்கு அவங்களுக்கு. அவங்க வண்டியில இருந்து இறங்குனதுக்கு அப்புறமா நான் இந்த வண்டியில போய் ஏறி உக்காந்தேன். நாம புலியையே ஓட்டின பெரிய பழு வேட்டையர். இந்த கொரில்லாவோட ஒசரம்லாம் நமக்கு பெரிய விஷயமா இருந்தாலும் ஒரு வண்டி மேல எப்படி ஏறுறது, அந்த வண்டி எப்படி நிமித்துறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஒரு வாத்தியாரே மாணவனா மாதிரி வகுப்பறையில இருந்து பொறுமையா கேட்டுட்டு இருந்த மாதிரி நம்ம கேட்டுட்டு இருந்தாங்க. ஆமாங்க, அவங்க உண்மையிலே ஒரு வாத்தியாரம்மா. எங்க வாத்தியார் அம்மாக்கு தில்லு திடீர்னு வந்துருச்சு. பக்கத்துல இந்த வேட்டையன் வண்டியில வேக வேகமா போய் வெறித்தனமா ஏறி உட்காந்து வண்டி நிமித்துனாங்க பாருங்க, செதறிட்டேன். இந்த வண்டி அந்த வண்டியோட ஒசரம் கொஞ்சம் குறைவு அப்படின்றதால அவங்க தன்னம்பிக்கை கொஞ்சம் நிறையன்றதால வண்டி நல்லா நிமித்திட்டாங்க. இந்த வண்டி அவங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட என்கிட்ட சொன்னாங்க. சந்துல சிந்து பாடுறதுல இந்த பிந்து மாதன் அடிச்சுக்க முடியாது. அவங்க போய் வண்டியை பார்த்துருக்கிற இடைவெளியில நான் இந்த காடி அறுநூத்தி ஐம்பது வண்டியில போய் உட்காந்தேன். இதான்பா முதல் முறை இந்த காடி வண்டியை நான் பாக்குறேன். நல்லா தான் இருந்தது வண்டி. ஆனா ஓட்டி பார்த்தா தான் தெரியும். பக்கத்திலே இமயமலையா நானூத்தி ஐம்பது இருந்தான்ப்பா. இவனை தான்ப்பா எப்படியா ஒண்ணு வாங்கி போட்டுறணும். நான் ஓட்டின குறைந்த சிசி வண்டிகளே இவன் தான்ப்பா அதிக சௌகரியத்தை கொடுத்தவன். அதனால தான் இவன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உன்னை சீக்கிரம் வாங்கிடுவோம். கண்ணுங்களா, வண்டியை பார்த்தா மட்டும் பத்தாது, வண்டியை ஓட்டி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வேட்டையன் வண்டியை தள்ளி கொண்டு வந்து இழுக்கதவை தூக்கி அந்த வண்டியை கொண்டு வந்து வெளில வச்சாரு. காலை கதிரவன் கடமையில கண்ணும் கருத்துமா இருந்தாரு. வண்டியை ஓட்டி பார்க்கறதுக்கு இதை விட அழகான வானிலை தேவையில்லைப்பா. வண்டியை ஓட்டி பார்க்கறதுக்கு நம்ம தோழி தயாராயிட்டாங்க. பாதுகாப்பு உடையெல்லாம் மாட்டிக்கிட்டு. அடுத்த குட்டி கதையை சொல்றேன்.